சமந்தாவை விவாகரத்து செஞ்ச நாகசைதன்யா நடிகை சோபிதா துலிபாவை பெற்றோர் சம்மதத்தோடு கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. ஆனா சமந்தா இன்னமும் கல்யாணம் செஞ்சுக்காம தனியாவே வாழ்ந்துட்டு வராங்க. இப்ப வரைக்கும் சிங்கிளாவே இருக்கும் சமந்தா சீக்கிரமா ரெண்டாவது கல்யாணம் செஞ்சுக்கணும்னு அவரோட ரசிகர்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. ரீசெண்டா கூட ஒரு இயக்குனரை சமந்தா காதலிச்சுட்டு வர்றாங்கன்னு அவங்க கூட டேட்டிங் போனதாகவும் தகவல் வெளியாகுச்சு. ஆனா சமந்தா இதை பத்தி எந்த ஒரு பதிலும் சொல்லாமலே இருக்கிறாங்க. அதே சமயம் சமந்தாவோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை சமந்தா யாரையோ காதலிக்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் தான் எழ ஆரம்பிக்குது. இதற்கிடையில இப்போ இவங்களை பத்தின ஒரு நியூஸ் தான் இணையத்துல வைரல் ஆகிட்டு வருது. அது என்னன்னா, சமந்தா நாகசைதன்யா கல்யாணத்துல சமந்தா கையில போடப்பட்ட மோதிரத்தை டாலரா மாத்தி அதை தன்னோட செயின்ல போட்டு இருக்காங்களாம் சமந்தா. இது மட்டும் இல்ல, இந்த டாலரை வச்ச செயினோட தான் எல்லா நிகழ்ச்சிகள்லையும் சமந்தா கலந்துக்கிறாங்களாம். ஏற்கனவே இவங்க தன்னோட திருமண கவுனை விருது வழங்கும் விழாவுக்கு ஏத்த மாதிரி மாற்றி வடிவமைச்சு அதை அணிஞ்சிருந்தாங்க. அந்த வகையில இந்த மோதிரத்தையும் டாலரா மாத்தி அணிஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. இதை பார்த்த ரசிகர்கள் ஒருவேளை சமந்தா இன்னமும் நாகசைதன்யாவை மறக்காம அவரோட நினைப்புல தான் வாழ்ந்துட்டு வராங்களோ அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.